ஒரு ட்ரிக் உண்டு எங்க ஊர்ல செல்லுவன் உள்ளதானே தெரியாது.
என்ன ட்ரிக்கு?
இதை வந்து இப்படி குத்தி வச்சுண்டு அரிஞ்சா வந்து கண்ணெரிச்சாதுன்னு சொல்லி.
ஏய், புதுசா ஒரு டெக்னிக் சொல்றான். இதுல இப்படி குத்தி வச்சுட்டு கட் பண்ணா
கண் எரிக்காது. அப்படி செல்லுவன் உள்ளதா கள்ளமானு தெரியாது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து இன்டர்நெட்டில் இருக்குது. இதில் எது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. முதல்ல வெங்காயம் வெட்டும்போது ஏன் கண்ணீர் வருது அப்படிங்கிற அறிவியல் காரணம் தெரிஞ்சாதான் அதுக்கான சொல்யூஷனை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிட போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த மாதிரி சிம்பிளான சயின்ஸ் இன்ஃபர்மேஷனை உங்களோட ஸ்க்ராலிங் டைமில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வெங்காயம் வெட்டும் போது நமக்கு கண்ணீர் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஃபென்சிவ் மெக்கானிசம் தான். ஒரு உயிரினத்தை இன்னொரு உயிரினம் வந்து அட்டாக் பண்ண வரும்போது அந்த உயிரினம் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளும். அதை தான் டெஃபென்சிவ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், பாம்பு விஷத்தை கக்குறது, மாடு கொம்பு வச்சு முட்டை வர்றது, தேனி தன்னோட கொடுக்க வச்சு கொட்டுறது, மனுஷங்க நம்ம அறிவை பயன்படுத்தி தப்பிக்கிறதும் திருப்பி அடிக்கிறது, இது எல்லாமே டெஃபென்சிவ் மெக்கானிசம் தான். அதே மாதிரி தாவரங்கள்லையும் இந்த டெஃபென்சிவ் மெக்கானிசம் பல விதங்களில் ஒர்க் அவுட் ஆகும். அதில் வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விலங்கு வந்து வெங்காயத்தை கடிக்கும் போது அதுலேருந்து ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகும். அந்த கேஸ் வந்து அந்த விலங்கோட கண்ணை இரிட்டேட் பண்ண வச்சு அதை சாப்பிட்றதுலேருந்து வெங்காயம் தன்னை தற்காத்துக்கிடும். அந்த கேஸ் தான் நம்ம வெங்காயத்தை வெட்டும் போதும் ரிலீஸ் ஆகி நம்மளோட கண்களை இரிட்டேட் பண்ணி நம்மளை அழ வைக்குது. இது சிம்பிள். இதை இன்னும் டெக்னிக்கலாக சொல்லணும்னா வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் சல்ஃபாக்சைடு அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்கு. அதை நம்ம கட் பண்ணும்போது அது ஒரு என்சைமோட ரியாக்ட் பண்ணி சைன் ப்ரொபனேத்தியல் சல்ஃபர் ஆக்சைடை வந்து உருவாக்குது. அப்புறம் அது நார்மல் டெம்பரேச்சர்லேயே எவாப்ரேட் ஆகி ஒரு கேஸாக மாதிரி நம்ம கண்களில் போய் ரீச் ஆகுது. நம்ம கண்களில் லூப்ரிகேஷனுக்காக இருக்கக்கூடிய ஒரு திரவம் கூட அதை ரியாக்ட் பண்ணி மைல்டான சல்ஃபியூரிக் ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணுது. என்னது, கண்களில் சல்ஃபியூரிக் ஆசிடா? அட ஆமாங்க, அதுதான் அந்த இரிட்டேஷனுக்கு காரணம். அதை வாஷ் அவுட் பண்ணதுக்காக நம்மளோட லாக்ரிமல் கிளாண்ட் வந்து ஒரு டிஸ்இன்ஃபெக்ஷன் லிக்யூட் வந்து சுரக்குது. அந்த லிக்யூட் தான் நம்மளோட கண்கள் ஃபுல்லாக நிரம்பி எக்ஸஸான லிக்யூட் வந்து கண்ணீராக வெளியில் வருது. இதனால தாங்க நம்ம வெங்காயம் வெட்டும் போது அழுகிறோம். இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு, வெங்காயம் வெட்டும் போது ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த கேஸ் தான் நம்ம கண்ணில் வரக்கூடிய கண்ணீருக்கு காரணம். ஸோ நம்ம வெங்காயம் வெட்டும் போது அழாம இருக்கணும்னா அந்த கேஸ் நம்ம கண்களை ரீச் பண்ணாமல் நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு நீங்கள் வெங்காயத்தை தண்ணிக்குள்ளே வச்சு கட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு நல்ல கிளாஸை போட்டு உங்கள் கண்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம். நீங்கள் வெங்காயம் வெட்டும் போது கண்ணீர் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.